ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு வந்து ஷாக்கான ஒரு விஷயம் வந்து கொடுத்துட்டாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து இப்படியாப்பட்ட காரியம் வந்து செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி ஏன் மல்லி வந்து அந்த பத்திரத்தில் வந்து சைன் போட்டிங்க, அந்த பாண்டில் வந்து சைன் போட்டால் நீங்கள் வந்து விஜய் கூட வந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து தெரியாதா? உங்கள் அண்ணாக்காக வந்து நீங்கள் வந்து உங்களுடைய புருஷனவே வந்து இழந்துட்டீங்களே, இப்படியாப்பட்ட ஒரு நிலமை வந்து உங்களுக்கு வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல. அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்து நீங்கள் வந்து தள்ளப்பட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குங்க. நம்ம மல்லியை வந்து பார்க்கும்போது அந்த கண்ணீரோட வந்து அந்த கண்ணில் வர்ற தண்ணியெல்லாம் அந்த பேப்பரில் ஒழுகி ஐயோ எப்பா பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப கொடுமையாக இருந்தது. அந்த கொடுமையில் வந்து கையெழுத்து வந்து போட்டாங்க நம்ம மல்லி இருந்துட்டு. என்ன மாதிரியான ஒரு ராஜ தந்திரத்தை வந்து யூஸ் பண்ணிட்டாங்க நம்ம ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்களா. சரியான வில்லிங்க, மல்லிக்கேற்ற வில்லி தான் இவங்க. கரெக்டு, செம்மையான ஆட்டம் ஆடிட்டாங்க, செம்ம கேம் பிளே வந்து பண்ணிட்டாங்க. நம்மளாச்சும் கூட வந்து கொஞ்சமாச்சும் வந்து விட்டு கொடுப்போம், அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சிருப்போம். ஆனால் இவங்க வந்து கொஞ்சம் கூட வந்து விட்டு கொடுக்கல. அந்தளவுக்கு வந்து ரொம்பவே வந்து செம கேமை வந்து விளையாடிட்டாங்க. அந்த கேமை வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து கரெக்டாக வந்து மல்லிக்கு எந்த இதுவுமே வந்து பண்ண முடியாது. செக்மேட் வந்து கரெக்டாக வந்து வச்சுட்டாங்க. அந்த செக்மேட்டில் வந்து மல்லி வந்து கரெக்டாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. இப்போ வந்து சைன் போடுறத தவிர வந்து வேறு வழியே இல்லை. அவங்களுக்கு கிடைக்கிறது எல்லாத்தையுமே வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா மல்லி இருந்துட்டு இல்லை பாவம் எதாக இருந்தாலும் வந்து பரவாயில்ல நம்ம குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விடுறதுனால வந்து எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து தவறுதலாக வந்து லாஸில் தான் வந்து போதே தவிர மற்றபடி வந்து ஏதாச்சும் ஒரு இன்பம் துன்பம் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்களா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த அரவிந்த் மட்டும் அந்த வீடியோ வந்து காமிச்சிருந்தாருன்னா எவ்வளோ வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து நடந்திருக்கும். இந்நேரத்துக்கு வந்து அந்த வீட்டில் வந்து மல்லி சொல்கிறது தான் வந்து சட்டம். 5 லட்சம் 5 லட்சம் 15 லட்சம் 10 லட்சம் கூட வந்து வாங்கியிருக்கலாம், எவ்வளோ வந்து வாங்கியிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து 5 லட்சத்துக்காக வந்து ஒரு புருஷனை வந்து இழக்கிற நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்கன்னா எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம். இதை வந்து எப்படியோ வந்து விஜய் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. நீ வந்து சைன் வந்து வாங்கினியாக்கா அப்படின்னு சொல்லிட்டு உன்னெல்லாம் வந்து எப்படி தான் வந்து நான் வந்து திட்டுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரில, நீ வந்து எதுக்காக வந்து மல்லிக்கிட்ட வந்து சைன் வந்து வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா கரெக்டாக வந்து இந்த கஸ்டடி முடிய வரையும் வந்து அவள் வந்து நம்ம கூட தான்டா இருப்பாள். வெண்பா வந்து நமக்கு ஒன்று வந்து வரும்போது அவள் வந்து வெளியே வந்து போயிடுவா. அது வரையும் வந்து நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, அவளே வந்து நானே வந்து கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே தள்ளிடுறேன், உங்ககிட்ட வந்து கேட்கணுன்ற அவசியம்லாம் அங்கே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. என்னக்கா நீ வந்து இப்படி பண்ணிட்ட, நான் வந்து மல்லியை வந்து எப்படி எப்படியெல்லாம் நினச்சிட்டு இருந்தேன் தெரியுமா, மல்லி வந்து என் பொண்டாட்டி என் உயிர் என் மயிறு அப்படின்னுலாம் வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து அவகிட்ட வந்து நீ வந்து கையெழுத்து வந்து வாங்கி இப்போ வந்து மல்லியை வந்து ஒன்றும் இல்லாத வெத்து விட்டை வந்து ஆக்கிட்டியாக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாருன்னு நினச்சிங்களா? அவர் வந்து பேசுகிறத பார்த்தா ஃபீல் பண்ணுற மாதிரியா இருக்குது. என்னங்க நீங்கள் வந்து இப்படி வந்து பண்ணுறீங்களே, ஐயோ விஜய் கொஞ்சமாச்சும் வந்து நீங்கள் வந்து மல்லியை வந்து எப்படியாச்சும் நீங்கள் வந்து உங்கள் கையில் வந்து பிடிக்கிற மாதிரி வந்து பாருங்கள். மல்லியை வந்து துரத்தி அடிக்கணுன்ற ஒரு வெறியில், ஒரு வெறி செயலில் வந்து ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் பண்ண காரியத்தை வந்து உங்களுக்கு வந்து சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களான்னே வந்து தெரில. அதுவும் வந்து போட்டிருப்பாங்க. நம்ம ராஜேஸ்வரி எப்படியும் வந்து நீ வந்து இந்த விஷயத்த வந்து விஜய்க்கும் வந்து சொல்லி சொல்லக்கூடாது, யாருக்குமே வந்து சொல்லி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து செக்மேட் வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் வந்து யார் வந்து சொல்லி சொல்லிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லியோட அண்ணி வந்து போய் சொல்லிடுறாங்க. பாபுவோடைய பொண்டாட்டி வந்து போய் சொல்லிடுறாங்க, இப்படி தான் வந்து மாப்பிள்ளை உங்கள் கூட வந்து வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கையெழுத்து வந்து வாங்கிட்டாங்க 5 லட்ச ரூபாய்க்காக. அந்த 5 லட்ச ரூபாயை கொடுத்துருந்தா நாங்கள் வந்து திரும்ப வந்து கொடுத்துருக்க மாட்டோமா என்ன? இதெல்லாம் வந்து ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே வந்து எவ்வளோ வந்து சண்டை வரும். ஆனால் அதுக்குன்னு சொல்லிட்டு வந்து விவாகரத்து ஆகிற வரைக்கும் வந்து ஒரு சண்டை வந்து வருதுன்னா அந்த சண்டையை வந்து பேசி தீர்க்கிறதுக்கான ஒரு முயற்சியை வந்து எடுக்கவே இல்லையா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம என்னது மல்லியோட அண்ணி வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்ன தான் நீ வந்து சொல்லு, எதானா வந்து பண்ணு, நீ வந்து எனக்கு வந்து 5 லட்ச ரூபா வந்து கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்ற கணக்கில் வந்து நம்ம மல்லி வந்து கையெழுத்தை வந்து போட்டு விட்டாங்க. சரி, கையெழுத்தை வந்து போட்டவங்க வந்து அதுக்கப்புறம் வந்து ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து மல்லியோட ஆட்டத்தை வந்து நான் வந்து எப்படி முடித்தேன் பார்த்தியா, என்னுடைய ராஜ தந்திரண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜி வந்து ராஜ தந்திரத்தை வந்து யூஸ் பண்ணிட்டாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.